அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக இன்றைய தினம் கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மகளிர் அணியை சார்ந்த பொறுப்பாளர்கள் மற்றும் ஏனைய அணி பொறுப்பாளர்கள், கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவரும் திரண்டு ஒரு எழுச்சி மிகுந்த இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த எழுச்சி மிகுந்த கூட்டத்திற்கு இறுதியாக நமக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கவிருக்கின்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் OPS அவர்களே, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் எங்களுடைய சோழமண்டல தளபதி அருமை அண்ணன் RV அவர்களே, இந்த நல் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளில் மாவட்ட அளவிலான மாநில அளவிலான பொறுப்புகளிலே இருக்கின்ற கழக முன்னோடி பெருமக்களே, கூட்டம் ஆரம்பித்த பொழுது ஒரு சிறப்பானதொரு நிகழ்ச்சி. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் இருவரும் ஒரு நல்ல முடிவினை எடுத்து மாவட்ட கழக செயலாளர்கள் தாங்கள் அழைத்து வந்திருக்கின்ற நிர்வாக பெருமக்களை எல்லாம் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிவிக்கின்ற முகத்தான் அனைவரையும் அழைத்து ஒரு ஜனநாயக முறைப்படி என்ன கூறுகின்றீர்கள் என்ற கருத்தினை கேட்கும் பொழுது மாவட்ட கழக செயலாளர்கள் அனைவரும் தங்களது கருத்தினை சிறப்பான முறையிலே தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே திருச்சி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நானும் எழுதி கொடுத்தேன். நான் இந்த மேடையிலே இதை சொல்லுகின்ற பொழுது இந்த இயக்கம் பல்வேறு கூறுகளாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலம் தொட்டும் சரி, புரட்சித் தலைவி அம்மா அவருடைய காலம் தொட்டும் சரி, பல்வேறு நிலைகளில் கழகம் சேதாரப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்தந்த காலத்திலே இருந்த கழகத்தினுடைய தலைவர் பொறுப்பினை ஏற்றிருந்த பெருமக்கள் அனைவரும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும், கழக தொண்டன் ஒருவரை கூட இழக்கக்கூடாது. அவர் எந்த அளவிற்கு தவறிழைத்திருந்தாலும் நாம் அதை பொறுத்து மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டது வரலாறு. ஆனால் திரு edappadi palanisamy அவர்கள் இந்த கழகம் எக்கேடு கட்டாலும் பரவாயில்லை, நம்மை விட இவர்கள் சிறந்தவர்கள் என்பது திரு edappadi palanisamy க்கு நன்றாக தெரியும். ஆகவே அவர்கள் எல்லாம் இங்கே வந்து அமர்ந்தால், குறிப்பாக அருமை அண்ணன் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் OPS அவர்கள் தலைமையை ஏற்று, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் RV அவர்களுடைய கட்டளையை ஏற்று நாம் அனைவரும் கழகத்தில் ஒன்றிணைந்தால் அவர்கள் கழகத்தில் இருப்பதற்கு இடமே இல்லாமல் பயந்து ஓடக்கூடிய நிலைமைதான் இன்றைய தினம் இருந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு திருச்சி மாவட்டத்திலே ஒரு எழுச்சியான மாநாட்டினை நடத்த வேண்டும் என்று நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் எப்பொழுது பார்த்தாலும் திரு edappadi palanisamy அவர்கள் வெறும் 6 பேர் 5 பேர் தான் இருக்காங்க, அவங்கள பற்றிலாம் பேசுறது டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார். அந்த மாநாடு திருச்சியில் நடைபெற்ற மாநாடு எப்படி நடைபெற்றது? அருமை அண்ணன் எங்களுடைய சோழமண்டல தளபதி அந்த மாநாட்டினை பொறுப்பேற்று எவ்வளவு சிறப்பாக நடத்தி காண்பித்தார்கள் என்பது வரலாறு. அதற்கு ஒரே ஒரு நடந்த செயலை மட்டும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் கழகம் ஒன்றுபட வேண்டும் என்பதற்காக இப்பொழுது அருமை அண்ணன் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் எந்த அளவிற்கு சிரமேற்கொண்டு, நான் எதையும் எதிர்பார்க்கவில்லை, எல்லா உயர்நிலையிலும் நான் இருந்து விட்டேன், நான் தொண்டர்களுக்காகவே வாழுகின்றேன், இங்கே இருக்கின்ற அத்தனை தொண்டர்களுக்காகவும் வாழுகின்றேன் என்று மனம் திறந்து சொல்கின்றார். எனக்கு ஒண்ணுமே வேணாம் அப்படின்னு. ஆனால் திரு edappadi palanisamy அதை காதில் வாங்கிக் கொள்வார் இன்றளவு இல்லை. அந்த மாநாட்டில் முடிஞ்சோடனே அந்த மாநாடு வரவு செலவு கணக்கு நாங்கள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கழக செயலாளர்கள் நான் உள்பட அருமை அண்ணன் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற RV அண்ணன், இந்த ஒரே ஒரு கருத்தை ஒரு 2 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன்.
ஆர்வி என்ன இந்த வரவு செலவுலாம் பாருங்கப்பா, எல்லாம் இணைந்து பாருங்க, எந்த தவறும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறப்ப அந்த ஜி கார்னரில் அந்த ரயில்வே மேலாளரை அணுகி அவர்கிட்ட நாங்கள் இந்த மாநாட்டில் எவ்வளோ பணம் கட்டணும்னு கேட்குறப்ப ஒரு பெரிய தொகையை கட்ட சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு அந்த டெபாசிட் மட்டும் ஒரு 40 லட்சம் ரூபா கட்ட சொன்னாங்க. அந்த 40 லட்சம் ரூபாவை நாங்கள் கட்டிட்டு எல்லாமே மாவட்ட கழக செயலாளர்கள் அங்கே உள்ளவங்க திருச்சி மாவட்டத்தை தமிழ்நாட்டில் ஒரு பாதி மாவட்டங்களில் இருந்து தான் நாங்கள் திட்டமிட்டு ஒரு மண்டலமாக அந்த மாநாட்டை நடத்தணும். அந்த மண்டலங்கள் எத்தனையாக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பிரிக்கின்றாரோ அந்தந்த மண்டலத்தில் அடுத்த மாநாடுகளை நடத்தலாம் என்கின்ற முடிவின் அடிப்படையில் அருமை அண்ணன் கூறியதற்கேற்ப அந்த மாநாடு நடைபெற்றது. அந்த இருக்கிற மேலாளர் இந்த டெபாசிட் கூட்ட சிறப்பான மாநாடு, வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு. இங்கே இருக்கின்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் நன்றாக அறிந்தது. மாநாடு முடிஞ்சோடனே அதுக்கு வாடகை, அந்த களத்துக்கு ஜி கார்னருக்கு வாடகை 17 லட்சம் ரூபா. நான் கட்டியிருந்தது 40 லட்சம் ரூபா. மீதி 23 லட்சங்களை திரும்ப பெற வேண்டும் அவர்களிடமிருந்து அப்படின்னு போய் கேட்கிறப்ப அந்த மாநாட்டினுடைய துணை மேலாளர், அவர் தான் காசாளர், பொறுப்பாளர், அவர் சொல்றாரு, சார் நீங்க கட்சிக்காரங்களோட வந்திருக்கீங்க, இந்த மாநாடு நடந்ததுக்கு இந்த மீதி பேலன்ஸ் அமௌண்ட்டை கேட்டு நீங்க வந்திருக்கீங்க. ஏன்னா இப்போ எதுக்காக இதை சொல்றேன்னா, நம்ம இயக்கம் தொண்டர்களை வாழ வைக்க வேண்டும், தொண்டர்களை ஊக்குவிக்க வேண்டும், தொண்டர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும். இந்த நிலையிலே மேடையில் இருக்கின்ற நாம் இன்னும் அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடாது. எதிர்வரிசையிலே இருக்கின்ற உங்களை மேடையிலே அமர வைத்து, உச்சாணி பதவியிலே அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடு அருமை அண்ணன் OPS அவர்களும் அருமை அண்ணன் RV அவர்களும் அனுதினமும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையிலே அருமை அண்ணன் RV அவர்கள் இங்கே வந்த பொழுது நான் கலங்கிவிட்டேன். இந்த நிலையில் இந்த இயக்கத்தை காக்க வேண்டும், இந்த இயக்கத்தை காக்க வேண்டும், தொண்டர்களை காக்க வேண்டும், தொண்டர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அம்மா சொன்னாங்க சட்டமன்றத்தில், இன்னும் 100 ஆண்டுகள் நான் இருந்தாலும் மறைந்தாலும் இந்த இயக்கத்தையும் இந்த ஆட்சியையும் எந்த கொம்பனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்று சூளுரைத்து விட்டு நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். அதை மட்டும்தான் மனசுல வச்சுக்கிட்டு இந்த இரு தெய்வங்களும் கழகப்பணி ஆற்றி வருகின்றார்கள். இந்த நிலையில அந்த மாநாட்டு துணை மேலாளர் என்கிட்ட சொல்றாரு, அந்த மண்டல துணை மேலாளர் ரயில்வே என்கிட்ட சொல்றாரு, மிஸ்டர் நடராஜன் சார் உட்காருங்க. உட்கார்ந்தோன்னே நான் எந்த ஊருன்னு உங்களுக்கு கடைசியாக சொல்றேன். நான் 2 நாள் இந்த மாநாடு இந்த ஃபைனலாக மேடையில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாரும் அழகுபடுத்தி மாநாடு சிறப்பான ஒரு வெற்றியை அடைந்த பின் தான் நான் வீட்டுக்கு செல்ல முடிஞ்சது. அந்த துணை மேலாளர் சொல்றாருங்க, அந்த பணத்தை திருப்பி கேட்டதுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே திருப்பி தர முடியாது. ஏன்னா நான் இதுவரைக்கும் இந்த ஜி கார்னர்ல நடந்த மாநாடு எத்தனையோ பார்த்திருக்கேன். என் வாழ்நாளில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகமே வியந்து பாராட்டிய 3 மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களில் திருச்சி மாவட்டத்திலே நடத்திய ஒரு மாநாடு சிறப்பானது ஒரு மாநாடு. அந்த மாநாடு நடந்த பின்புதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரியணை ஏறினார்கள் என்பது வரலாறு. அந்த மாதிரி அந்த மாநாடை நான் பார்த்திருக்கேன். அதுல உங்களுக்கு கொடுத்த மரியாதை இயக்கத்துக்காக இல்லை, முன்னாள் முதலமைச்சர் அருமையண்ணன் OPSக்காக தான் கொடுத்தோம். ஏன்னா இந்த இயக்கத்தை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒப்புயர்வற்ற தலைவர் இருந்தாதான் இந்த இயக்கம் காப்பாற்ற பெறும். அதனால இந்த மாநாடு நான் 2 நாள் என் வீட்டுக்கு போல, நான் போகாம இந்த மாநாடு நிகழ்வுகளை எல்லாம் எவ்வளவு வெஹிக்கிள்ஸ் வந்து சுற்றுப்புறங்கள் எல்லாம் நிறுத்தினீங்க, எவ்வளவு இந்த ரயில்வே இடத்தை நீங்க கையகப்படுத்தி டாமினேட் பண்ணீங்க, எல்லாமே ஆன் ரெக்கார்ட் ட்ரோன்ல எடுத்து வச்சிருக்கோம். என் வாழ்நாளிலேயே இந்த மாதிரி ஒரு மாநாடை நான் பார்த்ததில்லை, அதனால நான் திருப்பி தர மாட்டேன் அப்படின்னு அந்த துணை மேலாளர் சொன்னார். சார் அப்படி சொன்னா நான் இந்த திருச்சி பூமியில் நாங்கள்லாம் இருக்கிறதுல அர்த்தம் இல்லாமல் போயிடும். மாவட்ட கழக செயலாளர்கள்லாம் வந்து கேட்குறோம், நாங்கள் ஒரு இந்த நிலையில எதிர்கட்சி மாதிரி ஒரு மோசமான நிலைமையில இருக்கோம், நிதி ஆதாரம் இல்லை, அதனால நான் உங்ககிட்ட வாங்கிட்டு போகாம இருக்க மாட்டேன், வாங்கிட்டு தான் போவேன் அப்படின்னு எங்களுடைய பங்குக்கு நாங்கள் பேச கடைசியில் கொடுத்துட்டார் மீதி பணத்தை. அதெல்லாம் கணக்கெல்லாம் ஒப்படைச்சு முறையாக எல்லா மாவட்ட கழக செயலாளரையும் வர சொல்லி எங்களுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் ஆர்வி ஐயா எல்லாம் கணக்கெல்லாம் கரெக்டாக இவ்வளோ வரணும், ஒருங்கிணைப்பாளருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அந்த நபரை நீங்கள் யாருங்க சார்?
நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க யாருங்க சார்? நீங்க துணை மேலாளருங்கிறது தெரியுது, நான் உங்களை பார்த்தாப்புல தெரியுது, நீங்க ஒரு தமிழர்னு தெரியுது, எங்க தலைவரை பாராட்டுறீங்க. இதை நினைக்கையில புரட்சி பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுக்கு அடுத்து போற்றப்படுகின்ற ஒரு தலைவராக நீங்க நினைக்கிறது எங்களுக்கு பெருமை அப்படின்னு. உங்க சொந்த ஊர் எது சார் அப்படின்னு ஆடி போயிட்டேன். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, நான் உங்க கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் ஆர்வி அவர்கள் வசிக்கின்ற ஒரத்த நாடு என்று சொன்னார். எனக்கு ஆடி போயிடுச்சு. அது அடுத்த நாளே வந்து கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் ஆர்வி கிட்ட சொன்னேன், இவங்க ஊரே நினைக்குது, டே கழகம் ஒன்று பண்ணுப்பா, கழகம் ஒன்று பட்டாதான் ஒன்றுபட்டால்தான் எதிரிகளை வீழ்த்த முடியும் அப்படின்னா எங்க அண்ணன் edappadi palanisamy க்கு அந்த மனசே இல்லை. காரணம் என்னன்னா, ஒரு சபையிலேயே பட்டிமன்றத்திலேயே ரெண்டு அணி இருந்தா சரியான போட்டி பேச்சாளர்கள் இருந்தாதான் அந்த அணி சிறக்கும், பட்டிமன்றம் சிறக்கும். மேலவாத்தியம் கூட அப்படிதான், எல்லா நிலையிலையும் போட்டியாளர்கள் சரக்கு சரிசமமா இருந்தாதான் நல்லா இருக்கணும். இங்கிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அங்கிட்டு கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்கள், அந்த மாதிரி சட்டமன்றம் நடந்தது வரலாறு. புரட்சி தலைவர் அம்மா எதிர்த்தாப்புல ஒரு ஆங்கில பேருரை திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இளைஞர் பேசினார். அப்ப புரட்சி தலைவர் அம்மா அந்த ஆங்கில பேருரை நிகழ்த்திய கேட்ட பெருமை என்னை சார்பு. அந்த அளவிற்கு சபை நாகரிகம் கூட தெரியாம திரு edappadi palanisamy ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கார். அவர் கொடுக்கிறது மேடையில் இருக்கிற எங்களுக்கு இல்ல, 2 கோடி தொண்டர்களுக்கு அவர் கொடுக்கிற தொந்தரவு. நான் கொடுத்திருக்க லெட்டர்ல அதான் சொன்னேன், தயவு பண்ணி எதிர்வருகின்ற பொதுக்குழுவை இவர் edappadi palanisamy ஏதோ ஒரு நிலையில நடத்துறாரு, அந்த வகையில 2 கோடி தொண்டர்கள் இருக்காரு, 2 கோடி தொண்டர்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு. ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் 80 லட்சம் தான் வாங்குவேன், வாக்காளர்கள் 80 லட்சம் பேர் தான். விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில சட்டமன்றத்துக்கு 5000 ஓட்டு கேவலம். ஒரு கவுன்சில் எலெக்ஷன்ல கூட அந்த ஓட்டு தாராளமா வாங்கிடுவான் ஒரு கவுன்சிலர். விளவங்கோடு விக்கிரவாண்டியில தேர்தலே நடத்தல. நீலாம் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், உன்னை எப்படி ஏத்துக்க முடியும்? நீ வர்ற படங்கள்லாம் பார்த்தா ஓம் படத்தை இவ்வளவு பெருசா போட்டுக்கிற, அம்மா படத்தை இவ்வளோண்டா போடுற. புரட்சி தலைவி அம்மா இருக்கிறப்ப, உயிரோடு இருக்கிறப்ப தேர்தல் காலங்கள்ல அவங்களுக்கு இணையா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் இல்லாட்டி அவனை கட்சியை விட்டு எடுத்துருவாங்க அன்றைய நிலை. அதே மாதிரி அம்மா படம் இருக்கணும், தலைவர் படம் இருக்கணும், மற்ற ஏன பெரியவர்கள் பேரறிஞர் அண்ணா, அதே மாதிரி தந்தை பெரியார் படங்கள்லாம் இருக்கணும். மாவட்ட செயலாளர் படம் கூட இருக்கக்கூடாது, உங்களுடைய பெயர் தான் இருக்க வேண்டும் என்ற ஆளுமையுடன் ஆட்சி செய்தது புரட்சி தலைவி எங்கே?
மாவட்ட செயலாளர் படத்தை பெருசா போட்டுட்டு ஓம் படத்தை இத்தனோண்டா போடுறாங்களே, இதை தாங்கிக்கிட்டு இன்னும் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கிய காரணம் ஏன்? உனக்கு பதவி ஆசை இருக்குது, பதவி ஆசை இருக்கிறதோட பணத்தாசை ஜாஸ்தி இருக்குது. உனக்கு இருக்கிறத விட உன் குடும்பத்துக்கு நிறைய இருக்குது. அதை காப்பாற்றணும். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு இயக்கம் எக்கேடு கட்டா என்ன, ஆனா பழைய லெவல்ல ஒரு 60 சீட்டு 50 சீட்டு ஜெயிக்காமலா போயிட போறோம், மீண்டும் எதிர்கட்சி தலைவர் ஆகாமலா போயிடும், சாதாரண மந்திரி பதவி இருந்தால் நமக்கு போதும், இதே முன்னாள் முதலமைச்சர்னு வண்டியை ஓட்டிடலாங்கிற நினைவோட திரு edappadi palanisamy இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறார். அது தவறு. அது உங்களை பாதிக்கல, இங்க மேடையில் இருக்கிற எங்களை பாதிக்கல. 1.5 கோடி தொண்டர்கள் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்ற பழனிசாமி அவர்களே, அவர்களை பாதிக்கும் என்பதை சிறு கணம் சிந்தியுங்கள். சிறு கணம் சிந்தித்து நாங்கெல்லாம் இறங்கிறோம், அதே மாதிரி நீயும் இறங்கு, நீ இந்த பதவியை விட்டு இறங்கு. பொதுவான ஒரு நல்ல மனிதனை பொதுச் செயலாளராக, பொதுவான ஒரு நல்ல மனிதனை கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரை ஆக்கு. முறையாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பைலாளர் எம்ஜிஆர் சொன்னாப்ல பைலால என்ன சொல்லியிருக்காட்டோ அந்த சட்டத்திட்ட விதிகளின்படி தேர்தலை நடத்து. தொண்டர்களால் உருவாக்குகின்ற ஒருங்கிணைப்பாளர், கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், நான் சொல்லுகின்றேன், மார்தட்டி சொல்லுகின்றேன், கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமையண்ணன் OPS தான் வருவார்கள் என்பதை சூளுரைத்து நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம். எதிர் வருகின்ற பொதுக்குழுவில் உண்மை தொண்டர்கள் அதை பறைசாற்றுவார்கள் என்று எடுத்துரைத்து இனி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் அருமை அண்ணன் OPS அவருடைய நல்ல சீரிய தலைமையில் ஒரு நல்லாட்சி மலர்வதற்கு தொண்டர்களாகிய நாம் அனைவரும் போராடி ஒருங்கிணைத்து வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி நன்றியோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.